முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நாளை புரட்டாசி சனிக்கிழமையில் உன் துணையோடு இது கண்டிப்பாக நடந்தே தீரும் தங்கமே. அப்பா சொல்வதை மட்டும் கேட்காமல் போகாதே. நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருப்பதே மிக முக்கியமானது. ஏனெனில் அன்பு சில நேரங்களில் மனதை மகிழ்ச்சி அடைய செய்தாலும் அது காலத்தின் ஓட்டத்தில் மாறக்கூடியது. ஆனால் உண்மை எப்போதும் நிலைத்து நிற்கும் தங்கமே. எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றும். அன்பு ஒரு தருணம் மகிழ்ச்சி தரலாம், ஆனால் உண்மை வாழ்நாள் முழுவதும் அமைதியையும் நிம்மதியையும் அளிக்கும். எப்போதும் உண்மையாக இரு. உண்மை வாழ்வில் உன்னை உயர்த்தும் தங்கமே. உன்னுடைய உயிரான துணைக்கு நீ உண்மையாகவும் அன்பாகவும் இருந்ததால் நாளை புரட்டாசி சனிக்கிழமையில் உன் துணை உன்னோடு சேரும் காலம் வந்துவிட்டது. நாளை உனக்காக உன்னை தேடி வர போகின்றார் தங்கமே. உன் துணையோடு நிச்சயம் நீ சேருவது நாளை கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இந்த அப்பன் முருகனின் சத்திய வாக்கு. நிச்சயம் நீங்கள் இருவரும் நாளை ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். உன் வாழ்க்கை முழுவதும் வலிகளால் நிரம்பி மன பாரத்தோடு போராடி கொண்டு இருக்கிறோம் என்று நினைத்து மனம் தளர்ந்து விடாதே தங்கமே. ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒவ்வொரு கவலைக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்தை வைத்து இறைவன் உன்னை இன்னும் வலிமையானவனாகவும் பொறுமையானவனாகவும் உருவாக்குகின்றார். இன்று உனக்கு பாரமாக தோன்றும் சோதனைகள் நாளை உன் முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாகவே மாறும். நான் உன்னை மகிழ்ச்சி பாதையில் அழைத்து செல்ல பல வழிகளையும் ஆசீர்வாதங்களையும் நிச்சயமாக உனக்காக வைத்திருக்கின்றேன். ஆகையால் எதற்கும் கலங்காதே. மன உறுதியுடன் நம்பிக்கையோடு முன்னேறிக் கொண்டே இரு. கூடிய விரைவில் நாளையே உன் துணையுடன் நீ சேர்ந்து விடுவாய். அப்பா சொல்வதை அப்படியே உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்க போகின்றது. என்னை நம்பி வந்த என்னுடைய குழந்தைகளுக்கு வேண்டுமானாலும் செய்ய நான் தயாராகி விட்டேன் தங்கமே. இனி உன்னை மகிழ்ச்சி பாதையிலே நான் அழைத்து செல்ல போகின்றேன். நிம்மதியாக இரு. நாளை கண் விழிக்கும் போது உன்னுடைய துணை உன் வீட்டு வாசலில் நின்று உன்னை அழைத்து செல்ல தயாராகி கொண்டு இருக்கின்றார்.
நடந்தே தீரும் தங்கமே. இப்பொழுது நிம்மதியாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.